திருமணமான பெண்கள் அணியக்கூடாத அணிகலன்கள் என்னென்ன தெரியுமா திருமணமான பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை தவறாக அணியுவதன் மூலம் கணவனின் ஆயுள் குறையும் பொருளாதார பாதிப்பு ஏற்படும் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது இதை பற்றி இந்த பதிவில் காண்போம் திருமணமான பெண்கள் கையில் தங்க வளையல் அணிவதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது திருமணமான பெண்கள் கருப்பு வளையல் அணியக்கூடாது இதனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு தனி தோஷம் பிரச்சனைகள் ஏற்படும் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று சொல்கிறார்கள் திருமணமான பெண்கள் கருப்பு நிற காரணிகளை அணியக்கூடாது இதனால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தாமதம் ஏற்படும் நிதி பற்றாக்குறை ஏற்படும் கடன் பிரச்சனை உண்டாகும் சாஸ்திர ரீதியாக தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாகவும் வெள்ளி சந்திர பகவானின் அம்சமாகவும் கருதப்படுகிறது திருமணமான பெண்கள் தங்கத்தை இடுப்பிற்கு மேலே தான் அணிய வேண்டும் வெள்ளியை இடுப்பிற்கு கீழே தான் அணிய வேண்டும் தங்கம் என்பது உடலுக்கு சூட்டையும் வெள்ளி உடலுக்கு குளிர்ச்சியும் தரும் பெண்கள் காலில் தங்க கொலுசோ அல்லது தங்க மெட்டியோ அணியக்கூடாது இது மகாலட்சுமியை அவமானப்படுத்தும் செயலாக கருதப்படுகிறது இதனால் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும் திருமணமான பெண்கள் காலில் மெட்டி அணிவது மிகவும் நன்மையை தரும் திருமணத்திற்கு பிறக்கும் பிறகு வரும் பிரஷர் டென்ஷன் பிரச்சனைகள் சமாளிக்கும் அறிவை கொடுப்பது சந்திர பகவான் வெள்ளி சந்திர பகவான் கூறியது என்று சொல்லப்படுகிறது மேலும் கால் கட்டை விரலுக்கு அருகில் உள்ள விரல்கள் கர்ப்பை பையுடன் தொடர்புடையது பெண்கள் மெட்டி அணிந்து நடக்கும்போது ஏற்படும் அழுத்தத்தின் காரணமாக கர்ப்பப்பை வளர்ச்சி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் மட்டும்தான் மெட்டியை அணிய வேண்டும் பெண்கள் முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் சேலையை அணியக்கூடாது என்று சொல்லப்படுகிறது இதனால் கணவன் மனைவிகள் சண்டை கடன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது பெண்கள் நெற்றியில் திலங்கமிடுவது மிகவும் நல்லது இதனால் கண் திஷ்டி பொறாமை அந்த பெண்ணை அண்டாது திருமணமான பெண்கள் திலகமிட பயன்படுத்தும் குங்குமத்தை கனவின் பணத்தின் வாங்கும் போது நல்ல வருவாய் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது திருமணமான பெண்கள் தங்கள் நெற்றியில் திலகம் பயன்படுத்தும் குங்குமத்தை மற்றொரு பெண்ணுக்கு தரக்கூடாது இதனால் கணவனின் ஆயில் பாதிக்கப்படும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறையும் திருமணமான பெண்கள் மாங்கிலேயம் அணிவது மற்றவர்களுக்கு தெரியும்படி அணியக்கூடாது தங்கள்தால் ஆன மாங்கிலேயத்தை இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது சில பெண்கள் தாலியுடன் சேப்டி பின்னை அணிந்திருப்பார்கள் இதனால் சனி தோஷம் ஏற்பட்டு கணவன் ஆயுள் குறையும் குடும்ப பொருளாதார பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது இந்த விஷயங்கள் கருத்தில் கொண்டு கடைப்பிடித்து வந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும்